அனைவருக்கும் வணக்கம். Welcome to Maghaaram. இன்னைக்கு நம்ம எந்த விஷயத்தை பற்றி பார்க்க போறோம்னா, வாழை, இந்த வாழை தாய்ன்னு சொல்கிறதோ, வாழை பெண் அப்படின்னு சொல்கிறதோ, இந்த சின்ன குழந்தை அப்படி இப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. இந்த வாழை அப்படிங்கிறதோட உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது வந்து இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நிறைய பேர் வந்து நம்மகிட்ட கேட்டிருந்தீங்க, ஏன் வந்து வீடியோஸ் வரதில்லை, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி. நமக்கு வந்து நமக்கு வந்து கைடன்ஸ் படி நான் வந்து சில ப்ராக்டிசஸ்குள்ளே வந்து இன்டென்ஸாக போயிருந்தனால வீடியோஸ் அப்படிங்கிறது போட முடியாமல் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் வந்து நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க, அந்த காலுக்கு வந்து சரியாக ரெஸ்பாண்ட் பண்ண முடியல. அதுக்கான ரீசனும் இதுதான். ஏன்னா இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்துக்குமே இந்த ஸ்பிரிச்சுவல் க்ரோத்துங்கிறது அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு வந்து எப்பவுமே போயிட்டே தான் இருக்கும். ஸோ அது வந்து ஒரு நாளில் வந்து நிற்கக்கூடிய விஷயம் இல்லை. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டேஜில் அடுத்தடுத்து போக போக அதுக்கான ப்ராக்டிசஸ் வந்து தொடர்ந்துகிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணிக்க விரும்புகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து இந்த வாழை அப்படிங்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து இந்த வாழை பெண் அப்படிங்கிறது, இல்லைன்னா வந்து இந்த சின்ன வய பத்து வயசு குழந்தை அப்படிங்கிறது, இந்த ஃபோட்டோவை வச்சு தி பால திரிபுர சுந்தரி அப்படின்னு வந்து இந்த ஃபோட்டோ வச்சு பூஜை பண்ணுறது, யாகம் பண்ணுறது, ஹோமம் வளர்த்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பயங்கர ஃபேமஸாக இருந்துச்சு. இப்போ அந்த இடத்துக்கு வந்து வாராகி அப்படிங்கிற ஒரு ஒரு தெய்வத்தை வந்து வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பால திரிபுர சுந்தரி அப்படின்னு அந்த ஒரு சின்ன ஒரு பத்து வயசு குழந்தையோட ஃபோட்டோ வச்சுட்டு பூஜை பண்ணுறது, சிலை வைக்கிறது, மந்திரம் சொல்றதுன்னு வந்து அபாரமாக வந்து நிறைய பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல என்னன்னா வந்து சித்தர்கள் வந்து எப்பவுமே வந்து இந்த புற வழிபாடு அப்படிங்கிறதுக்குள்ள என்றைக்குமே போனதும் கிடையாது. அவங்க வந்து பத்து வயசு பொண்ணு இந்த மாதிரி இருக்குது, சின்ன குழந்தையா இருக்குது அப்படிங்கிறத வந்து இவங்க இந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுங்க அப்படின்லாம் சொன்னதில்லை. இதுல வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து என்ன சொல்லிட்டு இருப்பாங்கன்னா வந்து சித்தர்கள் வழிபட்ட வாழை அப்படின்னு வந்து அதுக்கு ஒரு சிலையே வச்சு அந்த சிலைக்கு வந்து பூஜை பண்ணி தூப தீபம் காட்டி ஆராதனைலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் முற்றிலுமா வந்து மூட நம்பிக்கை. இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடந்துகிட்டே இருக்கனால தான் வந்து இந்த ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு வரைக்குமே கீழே இருக்கிறதுக்கான காரணம் அப்படிங்கிறது இந்த மாதிரி விஷயங்களால மட்டும்தான். அவங்க சொல்ற வாழை அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்குள்ள இருக்கிற ஒரு விஷயத்தை பத்தி சொல்றாங்க. ஆனா இவங்க வந்து அவங்க சொன்ன ஓமைகளை எடுத்துட்டு அதை வந்து ஓமைகளை வந்து ஓமைகளா பார்க்காம அதை தான் உண்மை அப்படின்னு வந்து பாக்குறாங்க. அதுதான் இந்த இடத்துல வந்து முற்றிலுமே தவறான ஒரு விஷயமா இருக்குது. அதே மாதிரி வந்து நல்லா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இந்த வாழை அப்படிங்கிற விஷயம் வந்து ஏன் வந்து இந்த பத்து வயசு பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க, அதுக்கு என்றுமே வந்து வயசாகாது அப்படின்னு சொல்றதெல்லாம் எதனாலனா, இந்த நம்ம உடம்புலேயே வந்து வயசாகாம இருக்கிற ஒரு விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பீனியல் கிளாண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். இந்த பீனியல் கிளாண்ட் அப்படிங்கிறத தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வாழை பெண் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வாழை பெண் அப்புறமா வந்து இந்த பூரண ஒளி அப்படிங்கிற விஷயம் வந்து நமக்குள்ள வந்து இந்த பயிற்சிகள் அப்படிங்கிறதுல போகும்போது நமக்கு வந்து தெரிய ஆரம்பிக்கும். அது வந்து வெண்ணிறமா இருக்கிற ஒளி அப்படிங்கிற மாதிரி எல்லா பாடல்களையும் சித்தர்கள் சொல்லியிருப்பாங்க. அந்த வெண்ணிற ஒளி அப்படிங்கிறது தான் வந்து வாழை பெண், வாழை தாய்னு சொல்றதுமே வந்து இந்த மனோன்மணி தாய், இது எல்லாமே எதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்குள்ள இருக்கிற அந்த பூரண ஒளின்னு சொல்லப்படுற இந்த வெள்ளை தூய்மையான ஒளியை வந்து குறிப்பிடுறது தான். இந்த ஒரு விஷயத்தை தான் வந்து அவங்க வந்து அத்தனை சித்தர்களுமே வந்து வழிபட்டாங்க. அதை தான் இவங்களோட குலதெய்வமா ஏற்று நிற்கிறது பார்த்தீங்கன்னா இந்த மனோன்மணி தாய்னு சொல்லப்படுற இந்த வெள்ளை ஒளியை தானே தவிர ஏதோ ஒரு பத்து வயசு பொண்ணோட ஃபோட்டோவோ இல்லை சிலையோ கிடையாது இந்த இடத்துல. அதை வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க.
அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த வாழை பெண் அப்படின்னா வாழை தாய் அப்படின்னா வந்து கண்ணில் இருக்கிற அந்த கண்மணி அப்படிங்கிற மாதிரி ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து இன்னைக்கு வரைக்குமே சொல்லிட்டு இருக்காங்க. கண்ணில் இருக்கிறது தான் வந்து இறைவன், கண்ணில் தான் இருக்கிறாரு, கண்ணில் தான் இருக்கிறாரு, அதுக்கு தான் அதுதான் பார்த்தீங்கன்னா சிவலிங்க வடிவத்தில் இருக்கிற நிறைய பேச்சுக்கள் வந்து வெளியே வந்து இருக்குது. ஆனால் இந்த மாதிரி வந்து கண்மணி தான் வந்து உன்னோட இறைவன் அப்படின்னு வந்து சித்தர்கள் வந்து எந்த இடத்துலையுமே சொன்னது கிடையாது. கண்ணின் மணியாக இருப்பவனேன்னு வேணா சொல்லியிருப்பாங்களே தவிர கண்மணியாக இருப்பவனேன்னு வந்து சொன்னது கிடையாது. ஏன்னா அதுவுமே ஒரு உவமை தான். எப்படி நமக்கு வந்து இந்த உடம்புல எல்லாமே இருந்தாலும் நம்மளால வந்து இந்த கண் அப்படிங்கிறதால தான் பார்க்க முடியுது. அது அந்த கண் எப்படி பார்க்குதுன்னா உள்ள இருக்கிற அந்த கண்மணியால தான் நமக்கு அந்த ஒளிங்கிறது இருக்கிறதுனால பார்க்க முடியுது. அந்த மாதிரி இறைவன் நமக்குள்ள இருக்காரு அப்படிங்கிற ஒரு உவமைக்காக தான் நம்ம கண் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்காட்டா சொல்றாங்களே தவிர நம்ம கண் அப்படிங்கிறது வந்து வாழை பெண்ணோ வாழை தாயோ கிடையாது. இதை வந்து முற்றிலுமா இந்த இடத்துல புரிஞ்சுக்குங்க. அப்போ வந்து சித்தர்கள் எல்லா இடத்துலையுமே என்ன சொல்லுவாங்கன்னா வந்து பூரண ஒளி, இல்லைன்னா வந்து வெண்மையான ஒளி, தூய ஒளி, மனோன்மணி, இந்த மாதிரி நிறைய பேர்களில் வந்து சொல்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நமக்குள்ள இருக்கிற இந்த பீனியல் கிளாண்ட், அந்த Maghaaram அப்படிங்கிற இந்த விஷயத்தை தான் வந்து எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதுக்கு வந்து ஒரு பாட்டை வந்து நம்ம இந்த இடத்துல வந்து ஒரு சான்றா பார்க்கலாம். வாழையின் அட்சரம் மூன்றாகும், அதை வாய்க்கொண்டு சொல்பவர் யார் காணும், மேல் ஒன்றும் கீழ் ஒன்றும் மத்திமங்கூட்டி விரைந்து பாரடி ஞான பெண்ணே அப்படிங்கிறாங்க. இந்த வாழை அப்படிங்கிறதோட அக்ஷரம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த இந்த எழுத்துக்கள் வந்து வேற எதுவும் இல்லை, இந்த அகாரம் உகாரம் Maghaaram அப்படிங்கிற விஷயம்தான். இந்த கீழே இருக்கிற இந்த உகாரத்தையும் மேலே இருக்கிற அகாரத்தையும் நீங்கள் வந்து சேர்க்கும் போது உங்களுக்கு அந்த அந்த இடத்துல வந்து Maghaaram அப்படிங்கிறது தோன்றும். அந்த இடத்துல தோன்றது தான் வாழை பெண் வாழை தாய் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து இந்த வாழை பெண்ணை தரிசிக்கிறதுக்குமே வந்து இந்த வாழை பெண்ணை பூஜை செய்யறதுக்குமே வந்து நமக்கு பல பல பயிற்சிகள் அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல இருக்குது. இந்த இடத்துக்கு வந்து நிறைய சித்தர்களோட பாடல்களை பார்த்தீங்கன்னா அதுக்கான பயிற்சிகளை வந்து அவங்க வந்து குறிப்பிட்டு சொல்லிட்டு போயிருப்பாங்க. இந்த வாசியோகம் அப்படிங்கிறது செய்யும் போது வந்து நமக்கு இந்த வந்து பூரண ஒளி அப்படிங்கிறது வந்து நம்மளால வந்து எளிமையாக காண முடியும் அப்படிங்கிறது இந்த இடத்துல நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இதை வந்து நான் வந்து வெறும் பிராணாயாமம் பண்ணுறேன், நாடி சுத்தி பண்ணுறனாலையோ இல்லை மற்ற விஷயங்கள் பண்ணுறனாலையோ இதை பார்க்க முடியாது. முறையான பயிற்சி வந்து நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இந்த ஒளி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கூடிய விரைவில் அப்படிங்கிறது கிடைக்கும். அதுக்கு பேர் தான் உண்மையான வாழை பூஜை. வாழை பூஜைனா நீங்கள் கண்ணில் உட்காந்து பண்ணுறதோ இல்லை கண்மணியை உட்காந்து கண்மணி தவம்லாம் நிறைய பண்ணுறாங்க, அதுக்கு பேர்லாம் வாழை பூஜை கிடையாது. உங்களோட Maghaaramனு சொல்லப்படுற அந்த பீனியல் கிளாண்டில் உட்காந்து நீங்கள் உட்காந்து செய்யறதுக்கு பேர், வாசியோகம் செய்யறதுக்கு பேர் தான் வந்து வாழை பூஜை அப்படின்னு சொல்லப்படுறது. இப்போ வந்து நம்மக்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸுமே நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வெள்ளை ஒளி தெரியுது, பயங்கர லைட்டாக இருக்குன்னுலாம் கேட்டிருக்காங்க இது வரைக்கும். ஆனால் அவங்களுக்கு வந்து அது என்ன அப்படிங்கிறது வந்து நான் சொன்னதில்லை. பட் இந்த வீடியோவில் வந்து நம்ம சொல்கிறோம், அவங்க பார்க்குற அந்த பூரண ஒளி, அந்த வெள்ளை ஒளி அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல வந்து வாழை அப்படிங்கிற மாதிரி. இன்னொரு சில பாட்டுலலாம் பார்த்தீங்கன்னா வந்து பூரண ஒளி கண்டால் ஞானமாகும்னு சொல்லுவாங்க. நந்தி என்பதே வந்து இந்த ஒளி அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்க கண்டது அப்படிங்கிறது வந்து இந்த பூரண ஒளி அப்படிங்கிற இந்த வாழை தரிசனம் அப்படிங்கிறதாங்கிறது இந்த இடத்துல நம்ம சொல்லிக்கிறோம். இப்போ இந்த பயிற்சிகள் பண்ணும்போது ஏன் வந்து இதுக்கான இது இது இதுதான் நம்ம ஏன் சொல்கிறது இல்லைன்னா, முன்கூட்டியே நம்ம சொன்னோம் அப்படின்னா வந்து அவங்க அந்த ஹாலோ ஹாலோசினேஷன்ஸ்குள்ளே போயிடுவாங்க. நமக்கு இது வருது, நமக்கு இது வருது, இந்த இந்த அனுபவம் வருது வருதுன்னு அதுக்குள்ளேயே அவங்க போயிட்டாங்கன்னா கடைசி வரைக்கும் அவங்க வந்து அந்த ஹாலோசினேஷன்ஸ்குள்ளே இருக்க வேண்டியதுதான். ஸோ அதனால் எப்போவுமே வந்து பயிற்சிகள் பண்ணி அவங்களோட எக்ஸ்பீரியன்சஸை நம்ம கேட்டதுக்கு அப்புறம் தான் அது என்னங்கிறது வந்து நம்ம சொல்லணும். ஸோ முன்கூட்டியே யாரோட அனுபவங்களையுமே வந்து எப்போவுமே கேட்டுக்காதீங்க காதில். இதனால தான் வந்து ஒருத்தரோட ஆன்மீக அனுபவத்தை வந்து வெளியே சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்கான காரணமும் இதுதான். ஏன்னா அந்த அனுபவம் வந்து அவருக்கு ஒரு மாதிரி வந்திருக்கலாம், இது வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி வரலாம். இதனால தான் வந்து இந்த அனுபவங்கள் கேட்கக்கூடாதுன்னு சொல்றது. நன்றி. அடுத்த ஒரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். இப்போ வள்ளலாருமே வந்து என்ன சொல்லுவார் அப்படின்னா வந்து நம்ம வந்து கோபம் அப்படிங்கிறத தவிர்க்க வேணும், பயம் அப்படிங்கிறது டோட்டலாக பூஜ்ஜியமாக இருக்கணும்னு சொல்லுவார். ஏன்டா அவர் இந்த விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம கோவப்படும் போதோ பயப்படும் போதோ என்னன்னா ஒரு சர்டைன் கெமிக்கல்ஸ் அப்படிங்கிறது நம்ம உடம்புல சுரக்கும். அந்த கெமிக்கல்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்க நம்ம மூளையோட தன்மை, அதாவது அந்த மூளையோட எஃபிஷியன்சியை வந்து அழிக்கிற மாதிரி அந்த மாதிரி ஹார்மோன்ஸ் அப்படிங்கிற அழிக்கிற அந்த மாதிரி கெமிக்கல்ஸாக வந்து அது சுரக்கப்படும். அதனால தான் வள்ளலார் என்ன சொல்லுவாருன்னா, கோபம் கூடாது, பயம் கூடாது அப்படிம்பாரு. நீங்கள் உங்களுக்கு ஏற்படுற ஒவ்வொரு ஃபீலிங்குமே கோபம், பயம், அப்புறமா வந்து இந்த செக்ஸுவல் தாட்ஸ் ஆகட்டும், இல்லைனா வந்து ஹாப்பினஸ், சாரோ, மிசிரி, என்னத்தை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்களேன், இது எல்லாமே ஒரு செர்டன் கெமிக்கல்ஸை தான் உங்கள் உடம்புல உற்பத்தி அப்படிங்கிறது பண்ணும். இப்போ வந்து சயின்ஸே இதை ப்ரூவ் பண்ணியிருக்கு. இப்போ அந்த கெமிக்கல்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா வந்து நல்ல விதமாக இந்த மாதிரி நம்ம ஒரு சந்தோஷமா இருக்கிறோம்னா அது வந்து என்ன பண்ணும், நம்ம மூளை வந்து என்ன என்ஹான்ஸ் பண்ணும். நீங்களே யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு வந்து எப்போ மூளை அப்படிங்கிறது நல்ல தீவிரமாக வேலை செய்யணும்னா நீங்கள் வந்து சந்தோஷமா இருக்கும் போதா இல்லை வந்து நீங்கள் துக்கத்தில் இருக்கும் போதான்னு யோசிச்சு பாருங்க. அதனால தான் வள்ளலார் என்ன சொல்லுவாருன்னா,